Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம binni collections பார்க்க போகிறோங்க. ஸோ பின்னி நல்லா கிராண்டாக பட்டு மாதிரி எனக்கு நல்லா ஒரு கிராண்டான லுக்கில் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்கக்கூடிய வெரைட்டிஸ். இந்த பேட்டர்னில் நாலே நாலு கலர்ஸ் தான் இருக்குது. ஸோ வாங்க இந்த நாலு கலர்ஸையும் எப்படி இருக்குது அப்படின்றத ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்ம மதுரை நாச்சியார்ஸில் நம்ம கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோங்க. நம்ம மதுரை Naachiyars விளக்கு தூணில் இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப அழகான பிரமிக்க வைக்கிற ஒரு ஷோரூம் தான். ஸோ இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, ஜக்கார்ட் ப்ளவுஸ் மாதிரி வந்துடுது. சாரி ஃபுல்லாமே ரெட் பேக்ரவுண்டில், சாரி பிளாக் பேக்ரவுண்டில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஜரி எவ்வளோ நிறைஞ்சிருக்கு பாருங்கள். ரெட் காம்பினேஷனாக உங்களுக்கு பார்டர் முந்தானா ப்ளவுஸ் வந்துடுது. செம்மையான ஒரு காம்பினேஷனுங்க. பிளாக் லவர்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த சாரீ ரொம்பவே பிடிக்கும். ரெட் அண்ட் பிளாக் காம்பினேஷனில் ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ, கிராண்டாகவும் இருக்குது. அடுத்து க்ரீன் அண்ட் க்ரீன் காம்பினேஷன் பார்க்கலாம். லைட் ஷேட் ஆஃப் க்ரீன் பேக்ரவுண்டில் கொஞ்சம் டார்க்கர் ஷேட் ஆஃப் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இது முந்தான ப்ளவுஸ் நல்லா உங்களுக்கு கிராண்டாகவே கொடுத்துட்றாங்க. இது சாரீ. ஓகே, ஸோ ப்ளவுஸ்லேயும் வந்து உங்களுக்கு ப்ளைனாக கொடுக்காம கிராண்டாக வருதுங்க. ஸோ நீங்கள் எந்த ஒர்க்கும் இதுக்கு மேலே பண்ண தேவையில்ல, ஆரி ஒர்க்கோ எதுவுமே பண்ண தேவையில்ல. அப்படியே நீங்கள் ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். நல்லா கிராண்ட்னஸோட சூப்பராக இருக்கும். பிளாக் பார்த்தோம், க்ரீன் பார்த்தோம். இப்போ டார்க்கர் ஷேட் ஆஃப் க்ரீன் பார்ப்போம். லைட் கலர்லாம் வேணாம்ப்பா, எனக்கு டார்க்காக ஒரு சாரீ பார்க்கணுன்னா கண்டிப்பாக இந்த சாரீ நல்லா இருக்குது. இது முந்தான, இது ப்ளவுஸ் ஜக்கார்ட் ப்ளவுஸ் மாதிரி வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு க்ரீன் பேக்ரவுண்டில் செம்மையாக இருக்குது பாருங்கள் இந்த சாரீ. ஸோ டார்க் க்ரீன் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன் இது. அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து பிங்க், ஒரு தக்காளி பிங்க் வித் அதுக்கு வந்து ப்ளூ காம்பினேஷனில் முந்தான, ப்ளவுஸும் ப்ளூ காம்பினேஷனில் இந்த இருக்குது பாருங்கள். ஓகேப்பா, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் எல்லாமே உங்களுக்கு ஜரி தாங்க. ஸோ நல்லா கிராண்டாக பட்டுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு லுக்கில் கிராண்ட்னஸாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன். ஸோ இந்த வெரைட்டி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ டெய்லி இந்த மாதிரி புது புது வெரைட்டிஸ், புது புது அப்டேட்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட உங்களுக்கு நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.